அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திருமண பந்தங்களில் போராட்டங்கள். இப்ப திருமண பந்தங்கள் பந்தத்தில் வந்து போராட்டங்கள் என்பது வருவதற்கு காரணம் என்ன? திருமண பந்தத்தில் வந்து போராட்டங்கள் வருவதற்கு காரணம் என்னங்கிறத எல்லாம் தெரிஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா ஒரு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் வந்து நல்ல மனோநிலையான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். அப்ப திரும்ப வந்து நம்ம திரும்ப ஒரு சப்ஜெக்டை வந்து ஓப்பன் பண்றோம். அதே சப்ஜெக்டை ஓப்பன் பண்ணும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா, சாப்பிட்டதே சாப்பிட்டுட்டு இருக்கமே அப்படின்னு. நீங்க சாப்பிட்டதே சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்தியாவில் என்ன உணவு கிடைக்கிறதோ, தமிழ்நாட்டில் என்ன உணவு அதிகமாக இருக்கிறதோ அதை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுகளுடைய பங்களிப்பு தான் பெரிய முக்கியம். பெரிய இன்னைக்கு கோர்ட்டுகளில் கோர்ட்டுகளிலும் பெண் போலீஸ் ஸ்டேஷன்களில் பெண் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பிரச்சனைகளோடு போகின்ற பிரச்சனைகளோடு போகின்ற ஜாதகத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னார், ராகு கேதுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட இதுல வந்து இருந்து வந்து எதிர்த்தாக்குதலில் இருக்கும். அதாவது வந்து எப்பயுமே உயிர்காரகம் என்பது உயிர்காரகம் என்பது நெருப்பு, உயிர்காரகம் என்பது நெருப்பு, காற்று. உயிர்காரகம் என்பது மூணு கட்டம், நெருப்பு காரகம் என்பது மூணு கட்டம். இதுல ஒரு மனிதனுக்கு ராகு கேதுகள். அதே சமயத்துல வருகின்ற பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னா பொருட்காரகத்தில் இருக்கு. அப்ப பொருள்காரகம் என்பது மண்ணும் தண்ணீரும். எப்பயுமே நெருப்புக்கு எப்பயுமே தண்ணி ஆகாது, மண்ணு ஆகாது. எப்பயுமே நெருப்புல என்ன தூக்கி தண்ணியை தூக்கி ஊத்திடுவான், மண்ணை போட்டுருவான், அது ஆஃப் ஆயிரும். அப்ப உங்களுடைய உங்களை வந்து இதயமாக இருந்து செயல்படுத்தக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். உங்க அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன். உங்க பாட்டி வழி உறவு அப்படிங்கிறது அம்மா பாட்டி, அம்மா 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 ஒரு அப்பா வழி உறவு என்பது அப்பாவுடைய அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் தான் ராகு ராகு. அம்மாவுடைய அம்மா, பாட்டி, இந்த உறவுகளுடைய ஜாயிண்ட் தான் ராகு கேது.
அப்ப இதுல வந்து ராகு கேதுகள் வந்து சரியான கோணத்தில் இல்லை என்று சொன்னாலும் திருமண பந்தத்தில் பிரச்சனைகள் வருகிறது. ஏன்னா உயிர்காரகத்தில் இருக்கின்றவர்கள் எப்பயுமே அவர்கள் அதனுடைய ஆசைகள் என்பது உயிர்காரகத்துல தான் இருக்கும். உயிர்காரகம்னா என்னது? அன்பு, பாசம், அறிவு, அன்பு, பாசம், அன்பு பாசம், அன்பு பாசத்துக்குள்ளதான் உயிர்காரகம் என்பதே வந்து அக வாழ்க்கையில தான் அவங்களுடைய விருப்பங்கள் அதிகமா இருக்கும். பொருள்காரகத்துல வந்து ஒரு பெண்ணுக்கு ராகு கேதுகள் இருந்தால் பொருள் காரகத்துக்குண்டான காரகம் சார்ந்த விஷயத்தில் தான் அவர்கள் படைக்கப்பட்ட அமைப்பே அதுதான். இப்படி எகெனஸ்டாக கொண்டு இணைக்கும் போது என்ன செய்யும்னா கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஏன்னா இந்த கருத்து வேறுபாடுகளை உருவாக்குவதே ராகு கேதுகள் தான், வேற யாருமே கிடையாது. நீங்க என்ன பரீட்சித்து பாருங்கள். நான் திரும்ப திரும்ப இந்த வீடியோவை போடுவதற்கு காரணம், சமூகத்தில் என்ன பிரச்சனை இருக்கிறது. மனமொத்த தம்பதிகளாக முப்பத்தைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் வந்து என்ன சொன்ன காதலோடு நம்மளால் வாழ முடியவில்லையே, அதான ஒரு கேள்விக்குறி. அவன் என்ன சொன்னான்னா, சின்ன மரமாக வந்து நம்மளை நட்டார்கள், பெரிய மரமாக வந்து பழமெல்லாம் காய்ச்சி குலுங்கும் போது கூட நம்மளால் சந்தோஷமா இருக்க முடியல, ஏன் அப்படிங்கிற கேள்வி. ஆனா மரம் வந்து சந்தோஷமா இருக்கும், மரத்தை வச்சவன் சந்தோஷமா இருக்கும். அப்ப இயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுகள் தான் பிரச்சனைக்கு காரணம். அப்ப எப்படி இணைக்கணும், எப்படி இணைக்கணும் அப்படின்னா, இணைப்பு என்பது வந்து முதலில் பெண்ணுக்கு தான் முக்கியத்துவம், பெண்ணுக்கு தான் முக்கியத்துவம். இப்ப என்ன சொல்லலாம்னா, இன்னொரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, பிரச்சனைக்கு காரணம்.